அபு அபுபக்கர் என் தம்பி, நான் தான் அவனுக்கு திருமணம் பண்ணி வச்சேன். என் தம்பி மணந்து இருக்கிறது நீங்க சொல்றதுபடி இந்து பெண். அவன் அந்த நிக்கா முடிக்கிறதுக்கு ஒரு நொடி வரைக்கும் அவன் இந்து பெரும்பான்மை. என் தம்பியை மணந்து அவன் நிக்கா முடிச்ச அடுத்த நொடியில சிறுபான்மை. நான் எந்த செருப்பு வச்சுரா அவங்களை அடிக்கிறது? ஏண்டாடி, எந்த எந்த செருப்பு வச்சு அடிக்கிறது உங்களை? வெறுஞ்செருப்பு பத்தாயிரம் அவங்களுக்கு, விளக்கமாறையும் சேர்த்து தான் அடிக்கணும். அயோக்கிய நாய்களா இப்படியே பயங்காட்டி பயங்காட்டி யாரா சிறுபான்மை? எங்க அப்பா இளையராஜா, உங்களுக்கு தெரியும், இந்து. சரி இந்து. என் தம்பி யுவன் வந்து இப்ப அவன் இஸ்லாத்தை ஏற்றுட்டான். எங்க அப்பா பெரும்பான்மை, என் தம்பி யுவன் சிறுபான்மையாடா? ஏண்டா உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கா இல்லையாடா? மதத்தை வைத்து எந்த மானுடனா உலகம் மதிப்பிடுது இந்த பயல்களா? எந்த வெறி.